இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் முஸ்லிம் சேவை. நேரம் எட்டு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடம். முஸ்லிம் நிகழ்ச்சிகளில் அடுத்ததாக அஸ்மாஉல் ஹுஸ்னா கேட்கலாம்.
யா அல்லாஹ், அல்லாவே, யா ரஹ்மான், அளவற்ற அருளாளனே, யா ரஹீம், நிகரற்ற அன்புடையோனே, யா மலிக், சர்வலோக மன்னவனே, யா குத்தூஸ், மிக தூய்மையானவனே, யா சலாம், சாந்தி அளிப்பவனே, யா முஃமின், அச்சம் தீர்த்து அபயமளிப்பவனே, யா முஹைமின், பராமரித்து பாதுகாப்பவனே, யா அசீஸ், அனைத்தையும் மிகைப்பவனே, யா ஜப்பார், அடக்கியாளும் வல்லமையுடையவனே, யா முத்தகப்பிர், பெருமைக்குரியவனே, யா ஹாலிக், சிருஷ்டிப்பவனே, யா பாரி, இல்லாமையிலிருந்து உண்டு பண்ணுபவனே, யா முசவ்விர், உருவம் அமைப்பவனே, யா கஃபார், மிக பிழை பொறுப்பவனே, யா கஹார், அடக்கி ஆள்பவனே, யா வஹாப், பெரும் கொடையாளனே, யா ரஸ்ஸாக், மிகவும் இரணமளிப்பவனே, யா ஃபத்தாஹ், வெற்றியளிப்பவனே, யா அலீம், யாவும் அறிந்தவனே, யா காபிப், அனைத்தையும் தன் வயப்படுத்திக் கொள்பவனே, யா பாசித், தாராளமாக கொடுப்பவனே, யா ஹாஃபில், தாழ்த்துபவனே, யா ராஃபி, உயர்த்துபவனே, யா முஇஸ், மேன்மையடையச் செய்பவனே, யா முதில், சீர்குலைப்பவனே, யா சமீ, யாவற்றையும் கேட்பவனே, யா பசீர், யாவற்றையும் பார்ப்பவனே, யா ஹகம், தீர்ப்பு செய்பவனே, யா அதுல், நீதமுடையவனே, யா லத்தீஃப், உள்ளன்புடையவனே, யா ஹபீர், அனைத்தையும் உணர்ந்தவனே, யா ஹலீம், அமைதியானவனே, யா அதீம், மகத்துவமுள்ளவனே, யா கஃபூர், மிக்க மன்னிப்பவனே, யா ஷகூர், நன்றி பாராட்டுபவனே, யா அலி, மிக்க உன்னதமானவனே, யா கபீர், அனைத்திலும் பெரியவனே, யா ஹஃபீல், பேணிக் காப்பவனே, யா முகீத், அன்னமளித்து காப்பவனே, யா ஹசீப், கணக்கு கேட்பவனே, யா ஜலீல், மாண்புமிக்கவனே, யா கரீம், சங்கையானவனே, யா ரகீப், கண்காணிப்பவனே, யா முஜீப், முறையீட்டை ஏற்பவனே, யா வாசி, தாராளத்தன்மையுடையவனே, யா ஹக்கீம், நுண்ணறிவுடையவனே, யா வதூத், உள்ளன்பு மிக்கவனே, யா மஜீத் கீர்த்தியுள்ளவனே, யா பாஇஸ் தட்டி எழுப்புபவனே, யா ஹக் உண்மையானவனே, யா வக்கீல் பொறுப்பேற்றுக் கொள்பவனே, யா கவிய் உறுதியானவனே, யா மதீன் தன் வேலையில் எவ்வித கஷ்டமும் காணாத கடும் சக்தனே, யா வலிய் பாதுகாவலனே, யா ஹமீத் புகழப்பட்டவனே, யா முஹசி ஆழ்ந்த அறிவுடையவனே, யா முப்தி துவங்குபவனே, யா முஈத் இறுதியில் மீட்டிக் கொள்பவனே, யா முஹ்யி உயிரளிப்பவனே, யா முமீத் மரணிக்கச் செய்பவனே, யா ஹய்ய் என்றும் உயிரோடு உள்ளவனே, யா கையூம் என்றும் நிலைத்தவனே, யா வாஜித் ஆற்றல் படைத்தவனே, யா மாஜித் கீர்த்தி வாய்ந்தவனே, யா வாஹித் தனித்தவனே, யா அஹத் ஒருமைக்குரியவனே, யா சமத் தேவையற்றவனே, யா காதிர் ஆற்றல் உள்ளவனே, யா முக்ததிர் ஆற்றல் பெறச் செய்பவனே, யா முகத்திம் முற்படுத்துபவனே, யா முஅஹிர் பிற்படுத்துபவனே, யா அவ்வல் ஆரம்பமானவனே, யா ஆஹிர் இறுதியானவனே, யா வாஹிர் பகிரங்கமானவனே, யா பாத்தின் அந்தரங்கமானவனே, யா வாலி அதிகாரப் பொறுப்புள்ளவனே, யா முத்தஆலி உயர் பதவியுள்ளவனே, யா பர் நன்றி புரிபவனே, யா தவ்வாப் மன்னிப்பை அதிகமாய் ஏற்பவனே, யா முன்இம் அருட்கொடை அளிப்பவனே, யா முன்தகிம் தண்டிப்பவனே, யா அஃபுவ் சகித்துக் கொள்பவனே, யா ரஊஃப் மிகவும் சாந்தமானவனே, யா மாலிகல் முல்க் அரசாட்சிக்குரியவனே, யாதல் ஜலாலி வல் இக்ராம் கீர்த்தியும் சிறப்பும் உள்ளவனே, யா முக்ஸ் நியாயம் செய்பவனே, யா ஜாமிஅ சகலமும் பொதிந்தவனே, யா கனிய் பரிபூரண செல்வந்தனே, யா முகுனி செல்வந்தனாக ஆக்குபவனே, யா முஅதி கொடுப்பவனே, யா மானிஅ தடுப்பவனே, யா வார் துன்பமடையச் செய்பவனே, யா நாஃபிஅ நற்பலன் அளிப்பவனே, யா நூர் பேரொளிமயமானவனே, யா ஹாதி நேர்வழி காட்டுபவனே, யா பதீஅ புதிதாய் உண்டாக்குபவனே, யா பாகி நிலையாக இருப்பவனே, யா வாரிஸ் உரிமையாளனே, யா ரஷீத் அதிகம் நேர்வழி காட்டுபவனே, யா சபூர் அதிக பொறுமையாளனே.
نسألك يا من هو الله الذي لا إله إلا هو الرحمن
الرحمن الرحيم الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر الخالق البارئ المصور الغفار القهار الوهاب الرزاق الفتاح العليم القابض الباسط الخافض الرافع المعز المذل السميع البصير الحكم العدل اللطيف الخبير الحليم العظيم الغفور الشكور العلي الكبير الحفيظ المقيت الحسيب الجليل الكريم الرقيب المجيب الواسع الحكيم الودود المجيد الباعث الشهيد الحق الوكيل القوي المتين الولي الحميد المحسن المبدع المعيد المحيي المميت الحي القيوم الواجد الماجد الواحد الأحد الصمد القادر المقتدر المقدم المؤخر الأول الآخر الظاهر الباطن الوالي المتعالي البر التواب المنعم المنتقم العفو الرؤوف المالك الملك ذو الجلال والإكرام جامع الغني المغني المعطي المانع الله النافع النور الهادي البديع الباقي الوارث الرشيد الصبور.
المقسط الجامع الله.
اللهم صل أفضل صلاة على أسعد مخلوقاتك سيدنا محمد وعلى آله وصحبه وسلم عدد معلوماتك ومداد كلماتك كلما ذكرك وذكره ذاكرون وغفل عن ذكرك وذكره الغافلون.
وصل على جميع الأنبياء والمرسلين وعلى ملائكتك المقربين وعلى عبادك الصالحين وعلى أهل طاعتك أجمعين، وارحمنا معهم برحمتك يا أرحم الراحمين، والحمد لله رب العالمين.
அஸ்மாஉல் ஹுஸ்னா கேட்டீர்கள்.